தொல்லை பண்ணக்கூடாது ப்ரொடியூசரை அதுக்கு தமிழக முதல்ல எல்லா விஷயமும் தெரியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் ப்ரொடியூசர் டைரக்ட் ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் நடிகர் ஹீரோ அவருக்கும் தெரியும் ஆக இன்னும் ஒரு ஒரு மூன்று ஆறு மாதத்துக்கு இந்த நிலையில் வெள்ளம் முடிந்து கொரோனா முடிந்த பிறகு ஒரு மூணு மாதத்தில் ஒரு குழு போட்டு மானியம் கொடுப்பது விருதுகள் தமிழ் சினிமாவுக்கு விருதுகள் வழங்குவது போன்ற அப்புறம் வேற என்ன வகையில் சினிமாவை சிரமம் இல்லாமல் உயர்த்தலாம் என்கிற அந்த தொழிலை உயர்வுபடுத்துவதற்கு மாண்பு தமிழ முதல்வரர்கள் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சார்பில் தமிழ் படம் நம்பி எடுக்க வந்திருக்கிற தமிழர்களை நம்பி எடுக்க வந்து எடுத்திருக்கிற அண்ணன் ரகுமான் அவர்கள் ருத்ராவின் தந்தை அவரை வாழ்த்தி வரவேற்கிறேன் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் நான் இந்த பதினைந்து நாட்களில் மூன்று ஒரு வித்தியாசமான படங்களில் இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டேன் தம்பி பேரரசும் ஆர் வி உதயகுமாரும் அதில் அந்த ரெண்டு படத்தில் மட்டும் நம்ம ஜாகுவார் இல்லை வேறு வேலையாக போயிருப்பாரு ஏன்னா நாங்கள் என்னென்னா இந்த சின்ன படங்கள் சிறு முதலீட்டு படங்கள் வெற்றி பெறணும் அதற்காக ஆத்மார்த்தம் அடி ஆள் மனதிலிருந்து நாங்கள் வாழ்த்ததுக்காக வர்றோம் என்ன வேலை எப்படியோ நாங்கள் என்ன வெற்றி பெற்றோமோ இழந்தோமோ எவ்வளோ கஷ்டப்பட்டோம் என்பதெல்லாம் வேற நான் இழந்ததும் நான் து கஷ்டப்பட்டது எல்லாமே சினிமா நல்லா இருக்கணும் தான் அப்போ நான் எழுந்ததை நிறுத்தி இப்போ வர்றவங்களை வாழ்த்தி அது வெற்றி பெற வேண்டும் என்று தான் எங்களுடைய கடமை ரவி மெரியா மரியா அவர்கள் ஜெயில் துரோகி அவர்கள் ஒரு தனிப்பட்ட இப்போ புருஷ வருது எல்லாரும் துரோகி துரோகின்றாங்க ஜெயில் துரோகி ஜெயில் படத்தில் அவ்வளவு அழகாக நடிச்சிருக்காரா மேலும் அவர் நல்ல நடிகர் காமெடியிலிருந்து எல்லா விஷயங்களும் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான டைரக்டர் வேறு என்னுடைய ஜாக்குவார் தங்கம் நான்லாம் தனித்தனியாக எங்களை புகழ்ந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது சேகருடைய பேச்சு இன்னைக்கு ரொம்ப எளிமையாக இனிமையாக ஆழ் மனதை பதிக்கக்கூடிய நல்ல பேச்சு சினிமாவின் மீது அவர் எவ்வளோ அக்கறை வைத்திருக்காருன்னு தெரிஞ்சது பி டி செல்வகுமார் என் தம்பி நான் அவனை வாழ்த்த வேண்டும் பாராட்ட வேண்டும் என்னை வாழ்த்தினான் செல்வகுமாரை வாழ்த்தியது ஆனா அந்த சுப்பிரமணிய சிவா மட்டும் விட மாட்டேன் சினிமா எந்த அளவுக்கு ஆழ்ந்து சிந்தித்து இருக்கிறார் எவ்வளவு நிறைய படித்து இருக்கிறார் சிம்பிளா படத்தை வெற்றி பெற வைக்கிறதுல சுப்பிரமணிய சிவா நம்முடைய எனக்கு சுப்பிரமணிய சிவானா தான் வஉசியோட நண்பர் அவ்வளோ பெரிய தியாகிகள்லாம் எவனுக்கும் தெரியாதது இப்போ இருக்கிற தலைவன்களுக்கே தெரியாது ஆ எங்க சுப்பிரமணியன் பேர்ல வாலிஸ்வர யார் ரா அவங்க அப்பா பேர் வாலிஸ்வரன் அண்ணன் பையன் ஆ பாபு ஓஹோ ரைட் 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 ஏன்னா நான் பாபு நீ தரமங்கையும் புகழ் பரப்பி கொண்டிருக்கிறேன் தமிழக முதல்வர் அவர்கள் இதுவரைக்கும் எந்த முதல்வரும் செய்யாதது தமிழக முதல்ர் மோகா ஸ்டாலின் அவர்கள் சென்ற மாதத்திலே வஉ ஊசிக்கு பதினாலு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தில் கோவையில் அவர் இருந்த சிறையில் அந்த சிலை வைப்பது முதல் அந்த பூங்காவுக்கு சிறைய சிறப்பு செய்வதிலிருந்து அவர் எழுதிய புத்தகங்களை நூலகத்தில் வைப்பதிலிருந்து பிறந்த இடத்தை புதுப்பிப்பத்திலிருந்து நம்முடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அற்புதமாக அறிவிச்சிருக்கார் அது மட்டும் இல்லை மகாகவி பாரதிக்கும் யாருமே பண்ணதில்லை எந்த முதலும் பண்ணதில்லை இன்னைக்கு எப்படி இவருக்கு தோணுச்சுன்னே தெரியல தமிழ் அறிஞர்களை புகழ்கிறார் தமிழை போற்றுகிறார் தியாகிகளை வரவேற்கிறார் ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தன் பின்னா ஆடு திருட்டு ஆடு திருட சமுட்டியால் அடிச்சு மண்டை உடஞ்சிச்சு கடமை ஆற்றி கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் அடிச்சு கொண்டுட்டான் உடனே ஒரு கோடி ரூபாய் அந்த குடும்பத்துக்கு அது இணையாக ஆனா அந்த மனசு வரணும் ஒரு பத்து லட்சம் லட்சம் சொல்லாம ஒரு கோடி ரூபாய் உன் உன் குடும்பத்திற்கு ஒரு வேலை அரசாங்கம் உங்கள் பின்னால் இருக்கிறதுன்னு போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு மன உளைச்சல் குற்றவாளிகளை சந்திச்சு தந்திச்சு மன உளைச்சல் அவனா அடிச்சு போட்டுருது அதனால அவங்களெல்லாம் லீவ் எடுக்கணும் குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்னு இன்னைக்கு புதிய சிந்தனையோட மாண்புகள் தமிழக முதல்வர் அற்புதமா பண்ணிட்டு இருக்கார் தமிழகத்துல அவரை தமிழ் திரையுலகின் சார்பில் வாழ்த்துவோம் சகோதரர் கூட ஒரு கோரிக்கை வைத்தாங்க நம்ம பேரரசு தான் பேரரசு தான் தமிழ் சினிமா நொந்து போயிருக்கிறது வெந்து போயிருக்கிறது நீங்க இந்த பெரிய நடிகர்களை கோடி கோடி வாங்குவோர்லாம் கவனத்தில் வைக்காதீர்கள் இப்போ இப்போ எங்க ரகுமான இந்த படம் வெற்றி பெற்று அசல் தேர்ச்சின்னு வச்சுங்க அசல் லாபம் வேணாம் எங்களுக்கு அசல் தேர்னா அடுத்து என்னென்ன பண்ணுவீங்க இப்போவே ரெண்டு படம் ஆரம்பிச்சிட்டாங்க இந்த படத்துடைய முதலீடுன்னு வரல ஆனால் ரெண்டு படம் ஆரம்பிச்சாங்க அப்போ எத்தனை தொழிலாளிக்கு வேலை கிடைச்சிருக்கோம் எத்தனை டைரக்டருக்கு வேலை கிடைச்சிருக்கோம் அப்போ இவருக்கு வர்ற முதலீடு போட்ட முதலீடு இதில் சம்பாரிச்சவங்க நடிகர்கள் தொழிலாளர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்க இந்த ஒரு ஒரு ஐம்பது நாள்லேயே வச்சுங்களேன் ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் இல்லை அறுபது பேர் எண்பது பேர் ஏதோ ஆனா அத்தனை பேரும் வாழ வைத்திருக்காரு இல்லையா மறுபடியும் இந்த அசல் வந்தா மறுபடியும் வாழ வைக்க போறார் அடுத்த அடுத்த தொழிலாளிகளை வாழ வைக்க போறார் டெக்னீஷியன்ஸை வாழ வைக்க போறார் இந்த பணம் இதெல்லாம் ரொட்டேஷன் ஆகுது ப்ரொடியூசர்ஸுக்கு வருகிற பணம் ஆனால் இன்றைக்கு ஐம்பது கோடி நூறு கோடி வாங்குகிற ஹீரோக்களை கேட்கிறேன் உங்க வாங்குற பணம் எங்க வருது சினிமாவுக்கு எங்க வருது திருப்பி சினிமாவுக்கு வருதா முதலீடா எங்க சொத்து இருக்குது என்பதை வாங்கி கொண்டு போக உங்களால் இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன பயன் நூறு கோடி இருநூறு கோடி வாங்கின பிறகு அந்த காசை உங்களுக்கு யார் கொடுக்கிறா ஏழை மகன் உங்கள் மீறி வெளிப்படுத்தி கொண்ட ரசிகர் என்ற பெயரில் ஒரு ஏழை மகன் தானே நூறு ரூபா ஆயிரம் டிக்கெட் கொடுத்து வெறித்தனமா வாங்குகிறான் அவன் வீட்டு பணம் தானே உன்னை கோட்டி சொல்றாக்கி இருக்கிறான் அந்த பணத்தை பத்தி அவங்களை பத்தி தமிழக அரசு கவலைப்பட வேண்டியதில்லை இப்ப ஓடிடியில திரையரங்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அமேசானுக்கு கொடுக்கறவங்க அந்த வரி பணம் இங்க வருதா தமிழ்நாட்டுக்கு எஸ்சி எஸ்சி வருதா யாரோ அமேசான் பாம்பே இங்க இருக்குதா அங்க போகுது அது கூட அவர்களால் இந்த தமிழ்நாட்டுக்கு பயன் கிடையாது ஆக அது இருக்கட்டும் அது ஒரு ஒரு பக்கம் ஆனா இந்த தமிழ் நடிகை தீபா தீபாவா சுபாவா தமிழ் பெண் பாருங்க தமிழ் பண்பாடோடு அந்த சேரீ எல்லாம் கட்டிட்டு எவ்வளோ அழகா இதே ஒரு நார்த் இந்தியன் கீழே உட்கார வச்சுருந்தா ஒரு அரை கஜத்தில் மூணு துண்டு சிக்கி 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 அழிவன்ட்டு ஷோ கட்டு போய்டு அது வர்றதில்லன்னு வச்சு முதல்ல ஆனால் தமிழ் பண்ணை என் டேரக்டர் இருக்கு இங்கே உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன் சிவா மரியா ரவி மரியா எல்லாரும் தமிழ் பண்ணில் கொஞ்சம் பார்ப்போம் அது இல்லாத போது நம்ம தெலுங்கு மலையாளம் த தப்புல்லை நம்ம சகோதர்கள் தான் ஆனால் முதல்ல நம்ம தமிழ் குழந்தைகளுக்கு வாய்ப்பு தரும் இந்த வர பேர் சொன்ன அந்த பொண்ணு கூட ஹீரோயின் மாதிரி நல்லா தான் இருக்குது ஆ அப்படியா உனக்கு தான் தெரியாது நான் அதிகம் பேசுகிறதா இல்லை ஏதோ ரெண்டு மேட்ச் எடுத்து கொடுத்ததால எனக்கு சுப்பிரமணிய சேவை பற்றி சொல்ல வந்தேன் திருடா திருடில ஒரு சாங் என்னம்மா பேச்சு கேட்டு உண்டேட்டியா உன்ன தான் பேசி திட்டிகிட்டு இருந்தேன் அதான் போ திட்டிகிட்டு இருந்தேன் நல்ல பெண்மணி தமிழ் பெண்மணி சேரீ கட்டிட்டு அழகாக வந்திருக்கு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வாய்ப்பு தாருங்கள் எங்கள் டைரக்டர்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன் என் தம்பி சுனேஜ் ரெக்கமெண்ட் பண்ணுவார் இப்போ திருடா திருடியில் ஒவ்வொரு படத்துல இவ்வளோ பெரிய செட்டு போடுறீங்க நூறு பேர் ஐநூறு பேர் ஆட விடுங்க எங்கள் சகோதரிகளுக்கு வேலை பண்ணட்டும் ஆனா மன்மதராசா மன்மதராசான்னு ஒரு பாட்டு இன்னைக்கே ஒழித்து கொண்டு அது என்ன பேக்ரவுண்ட் வச்சிங்க சார் எத்தனை செட்டு போட்டீங்க எத்தனை டான்சஸ் ஒரே நம்ம தனுஷ் அந்த ஹீரோயினி பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு சேலை அப்படி ஆடிக்கிட்டு இருக்கும் சார் கருப்பு சேலை என்ன வெலை இருக்கும்னு நினைக்கிறீங்க அந்த காலத்தில் அதாவது ஒரு ஒரு ஆயிரம் ரூபா இருக்கும் நம்ம காஸ்டியூமர் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லி வாங்கியிருப்பாரு ஒரு ஐநூறுரூவா அவருக்கு வேணும் தனியாக சம்பளம் போக அதெல்லாம் வேணும்னு நம்ம ஆளுங்க நிறைய பண்ணுறாங்க ப்ரொடியூசரை காலி பண்ணுறதுல அது ஒரு அது ஒரு டீம் ஒர்க் பண்ணுக்கு என்ன எவ்வளோ சிம்பிள் சார் ஒரு மலைப்பகுதியோ எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டு அந்த டான்ஸ் வரலாறு சிவசங்கர் டான்ஸ் மாஸ்டர்ல சிவா சிவசங்கர் மாஸ்டர் இன்ன வரைக்கும் மறக்க முடியாதுங்க ஏன் அப்படி பண்ணக்கூடாது எனக்கு டேரக்டர் தான் நான் கை கூப்பி வணங்குறேன் உங்களால் தான் ப்ரொடியூசரை காப்பாற்ற முடியும் அதனால வேண்டுகோளை அவங்களுக்கு வச்சுட்டு இந்த சர்க்கரை தூக்கலாய் ஒரு புன்னகை சக்கரை கொஞ்சம் தூக்கலா இருக்கணும் புன்னகை கொஞ்சம் தூக்கலா இருக்கணும் மனம் நிறைந்து சிரிக்க வேண்டும் ஒரு தாயின் ஒரு தாயின் பாசத்தில் புனிதமான பாசத்தில்தான் எந்த சுயநலமில்லாத சிரிப்பு சிந்தும் ஒரு தந்தையின் பாசத்தில் தான் சுயநலமாக சிந்தனை சிந்தும் நல்ல நட்பு கண்ணியமான காதலி அவர்களோட புன்னகெல்லாம் புனிதமானது தூக்கலானது ஆனால் ஒரே ஒரு புனிதமான மனிதர் இந்த நாட்டில் இருந்தால் எப்பொழுதுமே சிந்தனை சிரிப்பு சிந்திக்கொண்டே இருக்கும் அதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இப்பவும் அவர் படத்தை பாருங்க அந்த சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கு சார் அது செயற்கை இல்லாது இயற்கையான சிரிப்பு தாயின் கருவிலே இருந்து வந்த அந்த சிரிப்பு சிந்திக்கிட்டே இருக்கும் அதை போல மற்றவர்கள் சிரிக்க வைத்திருந்தார் வாழ வைத்துக் கொண்டிருந்தார் நாமும் மற்றவர்களை வாழ வைக்க வேண்டும் சிரிக்க வைக்க வேண்டும் யாரையும் பொறாமையில் பொசுங்கி வைக்கக்கூடாது நய நாம் பொசுங்கி போகும் ஆகவே சர்க்கரை தூக்கலாய் ஒரு புன்னகை என்ற படம் ஒரு இலக்கிய மிக்க ஒரு சொல் தமிழ்சொல் இதுதான் எனக்கு வேணும் என் அருமை சகோதரர் ருத்ரன் மலையாள மலையாளி தான் அதில் ஒன்றும் வார்த்தை இல்லை ஆனால் துணிச்சலோடு தமிழ் படம் எடுக்க வந்திருக்கார் மட்டின்னு ஒரு படம் கலந்துக்கிட்டேன் மூணு அவரை போன வாரம் அவங்களும் மலையாளிகள் தான் தமிழில் படம் எடுக்க வந்திருக்கிறார்கள் அதே போல கண்மணி கண்மணி என்ற ஒரு படம் ஒரு இருபது நாளுக்கு முன்னால் இதே இடத்துல ஆடியோ ஃபங்க்ஷன் ஒரு அருமையான படம் எடுத்தன மலையாள சகோதரர்கள் இப்போ மலையாளத்தில் சினிமா ரொம்ப நல்லா இருக்கு கட்டுப்பாடாக இருக்குது ஹீரோக்கள்லாம் ரொம்ப பந்தா இல்லாமல் எளிமையாக இருக்காங்க ஆனால் இங்கே பந்தாவும் எளிமையில்லாத செயற்கையான ஒரு சினிமாவும் நிறைந்த தமிழகத்தில் ப்ரொடியூசர் எப்போ காலி பண்ணலாம்னு நினச்சிருக்க இடத்துக்கு என் மலால சகோதரர்கள் இங்கே படம் எடுக்க வருகிறார்கள் அவர்களை கைகூப்பி நான் மறக்க இருக்கிறேன் மாண்பு மிகு தமிழகம் முதல் அவர்களை வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் தொழில் அதிபர்களை உலகத்தில் உள்ளவர்கள் அழைக்கிறீர்கள் தமிழகத்தை தொழில் மயமாக்க விரும்புகிறீர்கள் அது வேலையை தொடங்கி விட்டீர்கள் கேரளத்திலிருந்து மற்ற மாநிலத்திலிருந்தும் படம் எடுக்க மற்றவர்கள் வருவதற்காக இந்த எளிமையாக்கங்கள் ஷூட்டிங் பிளேஸ் ஓரிடத்தில் அந்த பர்மிஷன் கொடுத்தா வேற எவனும் லஞ்சம் வாங்க கூடாது நான் சென்னையில் தெருவில் ஷூட்டிங்னா போலீஸ் கொடுக்குற லஞ்சமே போலீஸ் சித்திரவதை பண்ணிடுறாங்க லஞ்சம் ஆக அப்படிப்பட்ட நிலையெல்லாம் இருக்கக்கூடாது இங்கே பர்மிஷன் வேணா ஊட்டியில் ஷூட் பண்ணலாம் தொல்லை பண்ணக்கூடாது ப்ரொடியூசரை அதுக்கு தமிழக முதல்வர் எல்லா விஷயம் தெரியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் ப்ரொடியூசர் டேரக்ட் ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் நடிகர் ஹீரோ அவருக்கும் தெரியும் ஆக இன்னும் ஒரு ஒரு ஆறு மாதத்து இந்த நிலையில் வெள்ளம் முடிந்து கொரோனா முடிந்த பிறகு ஒரு மூணு மாதத்தில் ஒரு குழு போட்டு மானியம் கொடுப்பது விருதுகள் தமிழ் சினிமாவுக்கு விருதுகள் வழங்குவது போன்ற அப்புறம் வேற என்ன வகையில் சினிமாவை சிரமம் இல்லாமல் உயர்த்தலாம் என்கிற அந்த தொழிலை உயர்வுபடுத்துவதற்கு மாண்பு தமிழ முதல்வரர்கள் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும் ஒரு குழு அமைத்து ஆராய வேண்டும் அதை சிறப்பாக செயல்படுத்தி தமிழகத்தை தமிழ் திரை உலகின் பொற்காலமாக உங்கள் ஆட்சியில் அமைக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த சர்க்கரை ஒரு புன்னகை பெரிய வெற்றி பெற வேண்டும் அது மற்ற சிறு முதல் படங்கள் உள்ளே வருவதற்கும் படமெடுப்பிற்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக அமைய வேண்டும் என்று சொல்லி அந்த தயாரிப்பாளர் வாழ்க ஈரோக்குளும் டெஷனர்களும் ஹீரோயினியும் டெக்னிஷியன்ஸ் தொழிலாளர்கள் அத்தனை பேரும் வாழ்க இவ்வளோ நேரம் காலத்திறந்து வாழ்த்து கொண்டிருக்கிற உங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன் என் அருமை சகோதரர்கள் மீடியா நண்பர்கள் உங்களையும் வணங்குகிறேன் ராம்ஜி உன்னை தனியாக வணங்குறதா நன்றி